நாட்டின் பாதுகாப்புக்காக மத்திய அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் துணை நிற்போம் என்று எதிர்க்கட்சிகள் அறிவித்துள்ளன. வீரர்களின் தியாகத்தை ஆளும் கட்சியினர் அரசியலாக்குவது வேதனை அளிப்பதாக எதிர்க்கட்சிகளின் தீர்மானத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் அத்துமீறிய தாக்குதலை தொடர்ந்து டெல்லியில் நேற்று எதிர்க்கட்சிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, அக்கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், திமுக எம்பி திருச்சி சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பயங்கரவாதத்துக்கு எதிரான அரசின் நடவடிக்கைக்கு துணை நிற்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் வீரர்களின் தியாகத்தை ஆளும் கட்சியினர் அரசியலாக்குவது வேதனை அளிப்பதாகவும், ஜனநாயக முறைப்படி பிரதமர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாதது வருத்தம் அளிப்பதாகவும் எதிர்க்கட்சிகளின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேச பாதுகாப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.